பார்க்கணும் யார் தெரியும் யாரு என் மாமனார் தான் ஏங்க பொண்ணு போய் கொடுத்துட்டு உங்களை மகா மட்டமானவன் சர்வ லோக்கல் பைய அவனை மாறி ஒருத்தனை இன்னைக்கு வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருக்க ஒரு நல்லது கெட்டது எதாவது ஒன்று செய்யணுமா இல்லையா மருமை என்ன எதுக்கு மயிர் கொடுங்க வந்திருக்கேன் அப்புறம் என்னையா பண்ணிருக்கேன் அந்த ஆளு கொடுத்த நாள் வரைக்கும் மாமனார் இருக்கும்

ஒன்றும் கிடையாது ஆடாத்த வேட்டி எடுத்து கொடுத்துருப்பானா அங்கே போய் அப்புறம் கல்யாணம் பண்ணிய பண்ணி தொலைச்சிட்டேன் ஒரே ஒரு தீபாவளிக்கு வேட்டி எடுத்தேன்னு கூப்பிட்டேன் சரி இன்னைக்காவது இந்த மாமனாருக்கு மனசு இறங்கியிருக்கு நமக்கு வேட்டி எடுத்திருக்கேன் நானும் தீபாவளிக்கு போய் மாமியார் வேகமாக வேகமா குழம்புகளும் பலாரம்லாம் தலை தீபாவளியா ஆமாம் ரெடி ஆகட்டும்னு நானும் காலைல கருக்கல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்னு கொல்லையில் போய் உட்காந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி இருந்த ஒத்த வேட்டியும் நான் கலட்டி கொள்ளையில காய போட்டுக்கிட்டு நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன் உள்ள சரி என் மாமனார் இந்த பக்கமாக சுத்தி வந்து நான் காய போட்ட வேட்டி எடுத்து அவன் கட்டிக்கிட்டு மயிறு வச்சுன்னு போயிட்டேன் ஐயா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் வேட்டியும் இல்லை கோமனமும் இல்லை கொள்ளைக்குள்ள அம்மனமா நிற்கிறேன் எப்படி வீட்டுக்குள்ள வாரதே அப்புறம் பார்த்தேன் நல்ல யோசனை வந்துச்சு கொல்லைக்கு பக்கத்தில் வாழை மரம் வளர்ந்து உள்ளுக்கு தொங்கிட்டு கிடையாது ரெண்டு இலைய வெட்டினேன் வெட்டி முன்னுக்கு ஒன்று பின்னுக்கு ஒன்று வச்சு கட்டா அருமை அருமை அங்கே நான் கடந்த அடுப்பு சாம்பல்லாம் அள்ளி மேலே பூசினேன் வாழல சாமியார் நினைச்சுக்கிறாங்க எனக்கு அவரோட சைஸா அப்படி தெருவுக்குள்ள வந்த கூட்டம் கட்டி ஏறிடுச்சு வாழலச்சாமியார் வந்திருக்கார் வாழலச்சாமியார் வந்திருக்காருன்னு ரவுண்ட் வெட்டிட்டாங்க இல்லமோ எதுவோ புரண்ட எந்திரிச்சு வந்திருக்காராம்ல ஆ சுற்றி நின்று ஆள் வேடிக்கை பார்க்குது ஆ என்னடா இவ்வளவு நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்களே அப்படியே நினச்சிக்கிட்டு பார்க்குற விஷயம் அப்புறம் தான் தெரியுது என்ன சாமியாருக்கு இவ்வளோ மரியாதையாதான் சாமியாரை பார்க்கணும் அவங்க பார்க்கல அப்புறம் ரெண்டு வெள்ளாட்டு குட்டி வந்து இந்த ரெண்டு வாழை இலையும் தின்று விட்டு மயிறு வச்சுன்னு போயிருச்சு அப்புறம் ஆகிட்டோம் அதை மட்டும் விட்டுருச்சு இலையை தின்னது என் குலையை தின்று இருந்தால் என்ன ஆகிருக்குன்னு ஆகிருக்கும்

நான் கடைசியாக ரொம்ப சீரியஸ் ஆகிட்டேன் முடியலையா முடியல ஆ பெட்டில் படுத்து கிடக்கேன் எழுத்துக்க வரிசைக்கணும் கிடக்குது எனக்கு ஆள் விட்டாங்க என்னென்னு இப்போ யா உன் மாமனார் ஏதோ ஒன்று கடைசி காலத்தில் பார்க்கணுங்கிறேன் ஒரு பார்வை பார்த்துட்டு வாங்கினாங்க அதே இல்லை மாமனார் போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கா முடியாதால பார்க்கத்தேன் நான் சொல்லிட்டேன் இவன் முகர கட்டில இன்னும் முடிக்க மாட்டேன் போக மாட்டேன்னு அப்புறம் ஒரு பெரிய மனுஷன் வந்து சொன்னாட்டே நாளைக்கு ஒரு சொல்லு கடமாக போயிடுறேன் ஆமாம்

அதுக்காக நான் உன்னை ஊரை விட்டு திங்க முடியாது அப்படின்னு இல்லை மாப்பிள்ள உடனே புதைச்சிடாதீங்க செத்த உடனே என் காலில் ஒரு கைத்தை கட்டி நாலு வீதிக்கு நாயை இழுத்த மாதிரி இழுத்துட்டு போ நடு முச்சந்தியில் போட்டு என்னை கம்பில் அடி அதுக்கப்புறம் கொண்டு போய் புதைச்சிருந்தேன் சரி கடைசி ஆசை சொல்கிறேன் மாமன்னர் தொலைஞ்சி போடான்ட்டு சரி வீட்டு கிளம்பி வந்துட்டேன் நான் வீட்டுக்கு வாரேன் பின்னாடி ஆள் வர்றாங்க முடிஞ்சு என்கிட்ட சொல்றதுக்காக உசுர கையில உடிச்சு கிடந்திருக்கான் அப்புறம் பார்த்தேன் வெறும்னு கைத்தியும் கம்மியும் எடுத்துக்கிட்டு மாமனார் கடைசி ஆச்சு சொல்லி அதை நிறைவேற்றி திருநா அவன் வீட்டுக்கு வந்தேன் பொம்பளை ஆளுக்கு சுற்றி உட்கார்ந்து ஒப்பாரி ஒரே ஆளுக போனதையும் அம்படு பொம்பளைய வெளியேற்றேன் போங்க வெளியே போகிட்டே வாப்பா ஆ உட்காந்துருவ வா வான்னு அழுது இருக்கேன் என்ன தெரியும் ஏன் மாமனார என்ன செய்யணும் செத்தவர் திரும்பி வரப்போகிறார் போறார் அழுதா என்ன செய்யாங்கிட்ட சொல்லியிருக்கேன் அதான் நான் செஞ்சு தீரணும் ஆ அப்படின்னு விருட்டுன்னு ம் காலில் கைத்தை சுருக்க வச்சு கட்டினேன் கட்டி இழுத்துருக்கேன் இருந்த கடுப்பெல்லாம் அப்போ தான் காமிச்சேன் தர தர தரணும் நாயே இழுத்த மாதிரி நான் நாலு வீதிக்கும் கொடுத்து சுற்றி இழுத்துட்டு போகிறேன் ஆ ஒரே வேடிக்கை பார்க்குதே அப்புறம் கொண்டு முச்சந்தியில் ஓட்டு கம்பலில் கொடுத்துருக்கேன் மட்டாரு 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 அடி செத்தவனுக்கு வலிக்கா போகுது அது இல்ல அடி வெளுத்துக்கிட்டு இருக்கேன் ஒரு திருப்தி மாமனோட கடைசி ஆசைய நிறைவேற்றம் அப்பத்தான் எனக்கு நேரம் சரியில்லைங்கிறது தெரிஞ்சது ஏன் என்ன போலீஸ் சீப் அந்த வழியா வந்துச்சு எஸ்ஐ இறங்கி வந்தார் யாரா மாடசாமி நீ அப்படின்னாரு எஸ் சார் நான் தான் என்ன விஷயம் அப்படின்னு கீழே கிடக்குறேன் யார் மாமனாரா அப்படின்னாரு ஆமா மாமனார் தான் அடிச்சேன் அப்படின்னா ஆமா அடிச்சேன் செத்துட்டான ஆ செத்துட்டான் ஏறு வண்டியில் அப்படின்ண்டா ஆ என்ன ஏது ஏற சொல்லுறீங்க டே ஒரு மாமனார பகலில் நடு ரோட்டில் கம்பில் அடிச்சே கொண்டுருக்க அது ஓடிடுவான்னு காலில் கைத்தை கட்டி போட்டு அடிச்சிருக்கேன் நீடா வேறா வண்டியில் சார் தப்பா புரிஞ்சிட்டு பேசுகிறீங்க ஏற்கனவே மாமன் செத்துட்டான் செத்தவனை தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் டே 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 நான் பாட்டுறேண்ண சார் சத்தியமா ப்ராமிஸ்

மறுநாள் செத்ததுக்கப்புறம் கூட்டு எனக்கு கம்பில் அடிக்கவேன்னு சொல்லி இருந்தும் கெடுத்தேன் செத்தும் கெடுத்தேன் வாமனார் இவன் இவன் பெத்த பிள்ளையோடு நம்ம குடித்தனம் பண்ணலாமா சச்சா ஆனால் மாமியார் தங்கம் அப்படியா ஐயோ என்ன நான் தான் கொஞ்சம் குதிச்ச சுவா இருக்கும்ல இருக்குல என் மாமியார் எள்ளு உருண்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப இஷ்டமா சாப்பிடுவேன் சரி என் மாமியா எள்ளு உருண்டை ரெடி பண்ணி வச்சிருந்துச்சு ரெண்டு உருண்டை கொடுத்துச்சு வாங்கி தின்னேன் இன்னும் நல்லா இருக்கு இன்னும் ரெண்டு உருண்டை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு கூச்சம் மாமியா விடல சரி நைட்டு பார்த்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன் அதுக்குள்ளே இருந்த புள்ள ஒட்டியெல்லாம் வந்து இருந்த எல்லோருடைய பிற தின்னு விடுச்சு ஆஹா நான் போய் டப்பா திறந்து பார்க்குறேன் டப்பா காலியாக ஆ மாமியா டப்பா மாமியா டப்பா இல்லை எல்லூருண்ட டப்பா மாமியாட்டில் இருக்கானே சரி நான் அப்படியே பையன் பின்னாடி கொல்லப்பக்கம் வந்தேன் அந்த கல்லில் தான் போட்டு இடிச்சிது எங்கள் மாமியார் உரல் கல் உரல்ல ஆமா எள்ளு அதலானே போட்டி எடுப்பாங்க அதில் பூரா ஒட்டி இருந்துச்சு என்னடா மாமியாட்டு கிடக்கு இப்போ அந்த மாமியாவிட்டு உரல்ல உங்களுக்கு சொன்னா இப்போ அது என்ன ஊற ஆட்டம் அப்போ ஓட்டுச்சா ஆ இந்த உரல்ல ஒட்டி இருந்த எள்ளுண்டையே நிறையா இருக்காது விளைச்சு திமுன்னு கையில் கொஞ்சம் கொஞ்சம் சுரண்டி தின்னேன் ஆ அப்படி டேஸ்ட்டு இருக்கும்ல கையில் சுரண்டிட்டு என்ன சரியாக வரல ஆ அப்புறம் லைட்டாக நாக்கா விடுவோம்னு அப்படி உரல் கல்லு அப்படி நாக்கை விட்டு சொல் சொல்ட்னே மாமியாட்டு உரல்ல நல்லா இருந்துச்சு ருசியா இருக்கும்ல ருசியா இருக்கு ருசியா இருக்கு நல்லா அப்படி தலையை உள்ள விட்டு சொரணவே உரலுக்குள்ள போய் தலை மாட்டிக்கிடுச்சு ஆஹா அப்புறம் அப்புறம் என்ன பண்ண உருவி பாக்குறேன் வரல வகையா சிக்கிச்சு தலை இப்படி தலையை கொடுத்த மாதிரி குடிஞ்ச மாதிரி நிற்கிறேன் கிரக நைட்டுங்கிறதுனால நானும் ட்ரௌசரும் போடல ஆஹா வெறும் வெள்ள வெட்டிதான் கிரகாச்சாரம் எப்படியாவது வந்துடலாம்னு பார்த்தேன் அந்த அந்த பொழுது விடுகிற டைம் ஆகி போச்சு சரி நாலரை மணி அஞ்சு மணி ஆகுது லேசா கறக்கல் மாமியா பால் கறக்கறதுக்கு கிளம்பி வந்துருச்சு வீட்டுல பசுமாடு வெள்ள மாடு நிக்கதோ ஆமா அந்த உரல் கிட்டத்தான் முளைக்குச்சி அடிச்சு அதுல கட்டி இருந்துச்சு அது கிரகாச்சாரம் பாரு அன்னைக்கு அதை மாட்டை எவனோ பிடிச்சு கொண்டு பின்னாடி அங்கிடு கட்டிட்டாங்க நான் மாடு கட்டுற இடத்துல உரல்ல குனிஞ்சு நின்றுக்கிட்டு மாடு மாதிரியே வேட்டி வேற ஆடுன்னு ஆட்டுக்கு முதுகுக்கு வந்துருச்சு வேட்டி ஆஹா புடுங்க நினைச்சது வேட்டி மூடி குப்புற குப்பரை நிற்கவும் மாடு நிற்கிற மாதிரியே எங்கள் மாமியாருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு மாமியார் வர்ற சத்தம் கேட்குது எனக்கு ஐயோ என்ன நடக்க போதா தெரியலையே வெக்க வேற இது போய் உரலை நக்கணும்னு சொன்னோம்னா கேவலமா போய் பெண்ணு சொல்லப்படாது சத்தம் சத்தம் இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன் சரி என் மாமியா பைய வந்துச்சு வந்து விளக்கண பாட்டில் கிண்ணம் செம்பு தண்ணி ஆ எல்லாம் எடுத்துகிட்டு வரணுமா இப்போ பார்வைச்சுன்னா அதெல்லாம் வேணும்னா கொண்டு வந்து பையன் உரலுக்கிட்ட உட்காந்துச்சு ஆ எனக்கு அல்லையை பிடிக்குது ஏன் என்ன நடக்க போதும் என்ன நடக்க போதும் என் மாமியாளுக்கும் கொஞ்சம் பார்வை கம்மி சரி நிற்கிறது மாடு மாதிரி அதுக்கு தெரிஞ்சிருக்கு நான் வெளில வேட்டியோடு பற்றி நிற்கும் ஆ பையன் மண்டி ஓட்டு பக்கத்தில் வந்து உட்காந்து ஆ கொஞ்சம் தண்ணி எள்ளி சிலப்புன்னு அடிச்சது எனக்கு சிலு சிலுன்னு தண்ணி வட்ட உடனே அட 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 ஐயோ நான் என்னத்தைச் சொல்லு அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும்ல உங்களுக்கு அடுத்து என்ன எடுத்துபாயல எடுத்துருச்சு எடுத்தா அப்போ தண்ணி ஊத்துன மணிக்கு சரி அடுத்து விளக்க நீ நல்ல கையில தடவி அப்படியே இழுத்துச்சल्ले மாமியா பதறி ஓடி ஏ மாட்டுக்கு மூணு காம்ப காணா ஒரு காம்பு தான் இருக்குன்னு

நல்ல விஷயமே நல்ல விஷயம் வீச நிறுத்துனா அந்த முடிச்சிருவேன் அப்படியே அதனால வீசிக்கிட்டு தங்கச்சியை கூப்பிடுறேன் கூட்டிட்டு போயிரு சொல்ல சொல்லக்கூடாது